கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். ஓ கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கர்த்தர் எப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார் என்றால், அதன் இந்த அதிகாரத்தின் முதல் பகுதியிலே நாம் பார்த்தோம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் பாவம் செய்து கர்த்தரை விட்டு மிகவும் பின்வாங்கி போன நிலைமையிலே இருக்கிறார்கள். முதலாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்தோடே பாவத்தை கூட்டும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என்று அவர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மிகவும் வருத்தப்படுகிறார். இரண்டாம் வசனத்திலே அவர் சொல்லும் பொழுது, என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று அவர்கள் போகிறார்கள் என்று சொல்லி அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து முரட்டாட்டமுள்ள புத்திரர் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து நாம் 9ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்றால், அங்கேயும் இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பயங்கரமான நிலைமையிலே பாவத்திலே கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன நிலைமையில இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் மனம் திரும்பி தங்களுடைய பாவங்களுக்காக அழுது கர்த்தரிடத்திலே வரும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் இறங்கி அவர்கள் அழுகுரலை கேட்டு அவர்கள் சத்தத்தை கேட்டு அதற்கு நான் நிச்சயம் பதில் தருவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 18ஆம் வசனம் மிகவும் ஒரு அருமையான வசனம். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய பாவங்களை குறித்து அழுது துக்கித்து அவரண்டை கிட்டி சேரும் பொழுது அவர் நிச்சயமாக நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே அவர் மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த நாளிலே நாம் கர்த்தரிடத்திலே திரும்பி வருவோம். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி அழுகையோடும் கண்ணீரோடும் புலம்பலோடும் அவரண்டை கிட்டி சேர்வோம். அப்பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிப்பார். நாம் ஒரு குழந்தையின் அழுகை சத்தத்தை வைத்து அது எதற்காக அழுகிறது என்று சொல்லி விசேஷமாக தாய்மார் அறிந்து கொள்வார்கள். இந்த குழந்தை வயிறு பசிக்கிறதினால் அழுகிறது, அல்லது தன்னுடைய சரீரத்திலே ஏதோ ஒரு நோவு இருக்கிறதுனாலே அழுகிறது, அல்லது ஏதோ ஒரு கஷ்டம் அதுக்கு இருக்கிறது அதனாலே அழுகிறது என்று சொல்லி அறிந்து கொள்ளக்கூடும். பிரவுன் என்ற பல்கலைக்கழகத்திலே மருத்துவர்கள் இந்த பிறந்தவுடன் பிள்ளை அழுகிற அழுகையின் நுணுக்கத்தை வைத்து அதனுடைய சரீரம் எவ்விதமாக இருக்கிறது, நல்ல உடல் நிலையிலே இருக்கிறதா அல்லது அவருடைய சரீரத்திலே பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை கண்டுகொள்வார்களாம். அந்த அழுகுரலின் சுருதி, ஓசை இதன் அடிப்படையிலே முக்கியமாக தண்டுவடத்திலே ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று சொல்லி, நரம்பு மண்டலத்திலே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா என்று சொல்லி அவர்கள் கண்டுபிடித்து விட்டு அதற்கேற்ற பக்குவங்களை செய்வதுண்டாம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, சத்தமிடும் பொழுது, அழுகும் பொழுது ஆண்டவர் நம்முடைய அழுகுரலின் நோக்கத்தை அறிந்தவராயிருக்கிறார். நாம் எதினாலே எவ்வளவு பாரத்தோடு, எவ்வளவு மனம் திரும்புதலோடு நாம் ஆண்டவரை நோக்கி கண்ணீரோடு கூப்பிடுகிறோம், அழுகிறோம் என்பதை அவர் அறிந்திருப்பதினாலே உடனே அந்த சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்து பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே அவ்விதமாக நம்முடைய சத்தத்தை அவர் கேட்டு நம்மளுக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அதற்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அழுகையோடும் கண்ணீரோடும் உம்மிடை திரும்பி வருவதற்கு நீர் எதிர்பார்க்கிறீர். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போதும், முரட்டாட்டம் உள்ளவர்களாக இருந்த பொழுதும், உம்மை விட்டு தூரமாய் பின்வாங்கி போனவர்களாக காணப்பட்ட போதும், அவர்கள் உம்மண்டை அழுகையோடு திரும்பி வரும் பொழுது நான் நிச்சயமாக அதற்கு பதில் கொடுப்பேன், மனம் இறங்குவேன் என்று நீ வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்குக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களை மன்னித்து எங்களை உம்முடையவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய ரட்சிப்புக்குள்ளாக எங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.